2025ஆம் ஆண்டுக்கான தரம் 5ஆம் புலமை பரிசில் பரீட்சை இன்று நடைபெறவுள்ளது. 2787 பரீட்சை மத்திய நிலையங்களில் பரீட்சையை நடத்துவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளன என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இந்திகா குமாரி லியானகே தெரிவித்துள்ளார்.
பரீட்சை நிலைய வளாகத்திற்குள் பரீட்சார்த்திகள், பரீட்சை குழுவினர் தவிர்த்த வேறு எவருக்கும் அனுமதியில்லை. பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இந்திகா குமாரி லியனகே தெரிவித்துள்ளார். அத்துடன் புலமை பரிசில் பரீட்சையில் தோற்றுவிக்க இருக்கும் மாணவர்களுக்கு ஏதேனும் அவசர நிலைகள் ஏற்பட்டால் 117 என்ற எண்ணை அழைத்து முறைப்பாடு செய்யலாம் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் குறிப்பிட்டுள்ளார். பரீட்சைக்கு தேவையான எழுது கருவிகள் தவிர்ந்த ஏனைய பொருட்களை எடுத்துச் செல்வதை தவிர்க்குமாறு ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். இந்த வருடம் 2,31,638 சிங்கள மொழி விண்ணப்பதாரர்கள் மற்றும் 76,313 தமிழ் மொழி விண்ணப்பதாரர்கள் உட்பட மொத்தமாக 3,07,959 விண்ணப்பதாரர்கள் பரீட்சைக்கு தோற்றவுள்ளனர். அத்துடன் பரீட்சைக்கு தோற்றும் அனைத்து மாணவர்களும் காலை 8:30 மணிக்கு பரீட்சை மண்டபங்களுக்கு வருகை தர வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் தேவையான பாதுகாப்பு நடவடிக்கைகள் அனைத்தும் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக, திடீர் அனர்த்தங்கள் தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இந்திகா குமாரி லியனகே தெரிவித்துள்ளார்.